என்ன கேட்குறாங்கன்னா, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற வாசகத்தை சஜிதாவில் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சஜிதாவில் ரெண்டு செய்திகள் செய்யலாம். ஒன்று, ரசூலா கற்றுத்தந்த நேரடியான வார்த்தைகள், சுபஹான ரப்பியல் ஆலா அபி ஹம்திஹி அப்படி சொல்லிக்கலாம், சுபஹான ரப்பியல் ஆலா மட்டும் சொல்லிக்கலாம், சுபஹானக அல்லாஹும்ம அபி ஹம்திக்க சொல்லிக்கலாம். அது அல்லாமல் வேறு நம்ம விரும்புகிற மாதிரியான பிரார்த்தனைகள் துஆக்களை செஞ்சுக்கலாம். ஆனால் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறது நம்ம அது ஒரு பிரார்த்தனை அல்ல. பிரார்த்தனைனா ஒரு கோரிக்கை இருக்கும்ல, இதை இதை நிறைவேற்றித்தா அதை நிறைவேற்றித்தா அப்படிங்கிற அந்த கோரிக்கை இருக்கும். அது கோரிக்கை வாசகம் இல்லை. அதனால ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறத சஜிதாவில் சொல்கிறது பிரார்த்தனை பட்டியலில் சேராது. பொதுவான ஒரு நல்ல சொல் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லிக்கலாமே தவிர அதை சொல்லுவதற்கு எந்த ரசூலா சொன்னாங்கன்னு ஹதீஸில் ஒன்றும் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க அப்படியும் இல்லை, அவங்க நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடும்போது தான் சொன்னாங்க. அது சொல்ல வேண்டிய இடம் எதுன்னு கேட்டால், நமக்கு சோதனைகளும் நெருக்கடிகளும் வர்ற நேரத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தணும். அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற இடம் வந்து சுஜூதா, ருக்குவா, கியாமா, தொழுகையா அப்படி அல்ல. நமக்கு வாழ்க்கையில் எப்பமெல்லாம் பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கு அந்த சொல்லை பயன்படுத்தி நமக்குள்ள ஒரு தைரியத்தை வளர்த்துக்கணும். ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், பொறுப்பேற்பதிலே அவனே ஆகச் சிறந்தவன், அல்லாஹ் எனக்கு பொறுப்பாளன், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சோதனைகளின் தருணத்தில் நீங்கள் அதை சொல்லுங்க. சஜிதாவில் சொல்றதுல பொருளற்றதாக இருக்கிறது. அது பிரார்த்தனை இல்லாத காரணத்தினால பொருள் இல்லாத ஒரு சொல்லாக அது மாறி போயிடும்.